சேஷாத்ரிவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரிய பதாப்ஜவரிங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தரிகிரதரே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசிரசிரகா சித்தமத்யாவயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்யபுங்கே கோதா தஸ்யை நமைரவிரம் பூய ஜேவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பந்திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. மாயனை மன்னு வடமதுரைமைந்தனை தூய்வரநீர் யவனை திரவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் சேரு தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்துடது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய்விடையும் புகு தருவாரிந்திரவம் தீயனில் தூஷாகம் செப்பேலோரம்பாவாய். கண்ணபிரானை விண்ணோர் கருமாணிக்கத்தை எமதை நன்னையும் நன்னைகில்லேன் என்றார் ஆழ்வார். அந்த மாதிரி பரவாசுதேவனை ஸ்துதித்து க்ஷீராப்திநாதனை ஸ்துதித்து ஓங்கி உலகளந்த உத்தமனை ஸ்துதித்து அந்தர்யாமி எம்பெருமானையும் வாழிமடைக்கண்ணா என்று சொல்லி கண்ணபிரான் விஷயத்துக்கு வந்திருக்கார். அவனுக்கு திருநாமம் ஆறு திருநாமம் சாத்திரா. இதிலே மாயனை, மாயன் என்றால் என்ன? ஏலா பயகுடரைப்பானை எங்கே போதக் கண்டீரே அப்படின்றார். நன்னியும் நன்னகில்லே நிறைவேோ உடம்பிலிட்டு. கண்ணன் என்ன மாயத்தை பண்ணினான் அப்படின்னா பிணிர்ந்தெல்லாம் மாயமே அப்படின்றார். காரணம் என்னன்னா சகடம் உதயித்தது, பேய்ப்பால் உண்டது, தாமோதரன் இடுப்பால் கட்டப்பட்டது, வெண்ணெயுண்டது, எல்லாம் மாயன் அப்படின்னு மாயனை கண்ணபிரானை ஆரம்பிக்கிறார். அதை வந்து எம்பெருமானை சொல்ற விஷயம். அவன் யார்? மன்னு வடமதுரை மைந்தனை. வடமதுரைக்கு என்ன ஏத்தம் அப்படின்னா எல்லா யுகத்திலேயும் பெருமாள் சம்பந்தம் இருக்கு. வாமனன் கிருத்தயுகத்துல, சத்துருக்னாழ்வான் திரேதாயுகத்திலே, கண்ணபிரான் பிறந்தது துவாபர யுகத்திலே. அந்த மண்ட மன்னு மதுரை அப்படின்னா மதுராபுரியிலே பெருமாள் சம்பர்க்கம் இருந்துட்டே இருக்கு. ஆக வடம் வடமதுரை மைந்தன் மதுரையில பிறந்தவன் கண்ணபிரான். பெருமாள் இருந்த இடம் எல்லா யுகத்திலையும். தூயவிரு நீர் யமுனை திருவனை, அந்த யமுனா தடத்துக்குள்ள பிறந்தவன். என்ன தூய்மை யமுனை அப்படின்னா, அவன் குழந்தை பிறந்த உடனே தலைமையில் சுமந்து போறான் ஆய்ப்பாடிக்கு. அப்போ ஜானு தக்தம் அப்படின்னா முழங்கால் மட்டும் தண்ணி ஆக்கி கொடுத்தான் இவனை. அதுக்கோசரம் அது பாரிசுத்தம், பெரிய மழை. ஆனா இவனுக்கு மாத்திரம் நடக்கிறதுக்கு கிளீனா குழந்தை சுமந்து போறதுக்கு அது தூய்மை. இன்னொரு தூய்மை என்ன சொல்றார் அப்படின்னா, கண்டபிரானும் இந்த ஆய்ப்பாடி பெண்களும் கொப்பளித்த ஜலம் அதே தூய்மை. தூய பெருநீர் யமுனை, அதே பெருநீரம் யமுனை துறைவனை. இது மூணாவது திருநாமம். மாயன் வடமதுரைமைந்தன் யமுனை துறைவனை. நாலாவது ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை, ஆயர்பாடி கனி விளக்கே அமர்ந்து வந்தென் வலையுணாயே. பெரியாழ்வார் ஸ்திதியிலே சொல்றார். ஆயர் குலத்தினில் தோன்ற தோன்றும் மணி விளக்கை என்று தோன்றினான் அப்படின்னா இங்க பிறந்தார், அங்க வந்து தோன்றினாராம். எப்படி தோன்றினார்? மணி விளக்கு அணிவிளக்கு என்று பெரியாழ்வார் சொன்ன மாதிரி வந்து தோன்றினவன். அஞ்சாச்சு. தாயை குடல் விளக்கம் செய்ததாமோதரனை என்ன நோன்பு நோத்தாழ்குலோ இவனைப் பெற்றவையுடையாள் இன்னும் வார்த்தையை இருவித்த இருடை கேஷாமலையுனாயே. தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை. இத்தனாய் தாமோதரன் ஆனவன் அப்படின்ற திருநாம பெருமாளுக்கு திருநாமன் தாமோதரன். தாமோதரன் தானே கட்டுண்ண பண்ணினவன். அந்த யசோதை கைத்தால் கட்டினா உத திருவழி அப்படியே இருக்கான். ரங்கநாதர் சேவிச்சாலும் இருக்கு. மந்து பார்த்ததுன்னா வெண்ணெய் வாசனை வருது இப்போமும் அப்படின்றா. ஆகையினாலே தாமோதரன், மாயன், வடமதுரமைந்தன், யமுனை தரவன், ஆயர்குலத்து அணிவிளக்கு, தாயை குடலுலக்கம் செய்தவன், இத்தனை திருநாமத்தால் எம்பெருமானை அழைக்கிறார். காரணம் என்னன்னா, துவாபரயுகம் இந்த எம்பெருமானையும் நினைச்சுட்டு இருக்காவா, அந்த எம்பெருமானை சாமானிய மனுஷன் நினைச்சு இவரோட சேரக்கூடாது அப்படின்னு ஊராது சொல்லி இருக்கா. மழை நின்று போச்சு. சரி, மழை வரணும் என்ன பண்றது, நோன்பு நோருங்க. சரி, அதுக்கோசம் அந்த கார ரெண்டு பேரையும் சேர்க்கலாம். சரி, நீங்களே பண்ணுங்க, மழை ஓணும் தான். அதுக்கோசம் இத்தனை சொல்லி நாம் எப்படி வந்தோம், தூயோமாய் வந்தோம். இதுவும் ஆறு விஷயம், ஆறு பெருமாள் திருநாமம். தூயோமாய் வந்து நாம் என்ன பண்றோம், தூமலர்கள் நல்ல புஷ்பத்தை கொண்டு வந்து, தூயோ என்ன தூய்மை, ஸ்நானம் பண்ணிண்டு வந்து, எதுல யமுனையிலே அதான் ஆத்தலையோ பாரிசுத்தியம், பாரிசுத்தியத்தோடு வந்து பகவன் நாம சங்கீர்த்தனமே பாரிசுத்தியம் அப்படின்ற. தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி துழுது, மலர் தூவணம் அவனை தொட வேண்டும், தூயோமாய் வர வேண்டும். மூணு காரியமாச்சா. நாலாவது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கா, காயா வாச்சா மனசா, மனசாலையும் சிந்திக்க வேண்டியது, வாயாலையும் செல்ல வேண்டியது, காயா ஸ்நானம் பண்ணி வர வேண்டியது. என்ன மாதிரி இது பண்ணா போய விடயம் புகுதருவான் என்ற நவம் சஞ்சிதமான கர்மாவும் பிராரப்த கர்மாவும் அனுபவிச்சுருக்க பிரசன்ட் பிராரப்த கர்மா, பாஸ்ட் கர்மா, சஞ்சித கர்மா, முன்னுக்கு வர வேண்டியது ஆகாமி கர்மா. ஆகாமி கர்மம் ஒட்டாது, சஞ்சிதம் பிராரப்தம் போய்விடும். அது போனால்தான் மேலே போகலாம், கண்ணுடைய சம்ஸ்லேஷத்தையும் பெறலாம். மோட்சம் ஜீவாத்மா பரமாத்மா உடம்பு கொண்டு போய் சேர வேண்டியது. போய பிழையும் புகுதருவாரஞ்சனமும் எப்படி போகும், தீயனில் தூஷாகும். நெருப்பில தூசி எப்படின்னா பருத்தி போட்டு எப்படி மக்கள் எரியுதோ அந்த மாதிரி பாவங்கள் எல்லாம் போய் அவனுடைய நாமஸ்மரணம் பண்ண வேண்டும், நீங்களும் செப்புங்கோள் அப்படின்னு எனக்கு நாம சங்கீர்த்தனத்தாலே பாவம் கழிஞ்சி அதுக்காக ஆறு காரியங்களை சொல்லி பண்ண இந்த ஆறு திருநாமொழியின் எம்பெருமான நாங்களும் சேரலாம். இத்தோட பகவன் நாமஸ்மரணம் அஞ்சாவது. இது எந்த விஷயம் அப்படின்னா, கண்ணபிரானே விண்ணோர் திருமாணிக்கத்தை எமது இந்த கண்ணபிரான் விஷயம். கண்ணன் கடலினை நன்னும் மனமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணம் நாரணமே, இது ஆழ்வார் நியமனம். அதே மாதிரி இந்த மாயனை மன்னு வடமதுரைமைந்தனை நாம் சேவித்தால் காயாவாச்சா மனசா உள்ளம் முறை செயலோടെ திருநாம சங்கீர்த்தனம் பண்ணால் பாவங்கள் எல்லாம் போய் அவனோடு கூடியிருந்து குளிர்ந்து இருக்கலாம் என்ற விஷயத்தை சொல்லி பாசுரத்து முடிகிறார். அஸ்மங்கிருதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.